நீங்கள் நாடாளுமன்றத்தில் உங்களுடைய உறுப்பினர்களை வைத்து பேசுங்கள் என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு மத்திய அரசுக்கு சிம்ம சொப்பனமாக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதை ஊரறியும் உலகறியும். அதே நிலைப்பாட்டோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அரசு இந்திய குடிமக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சவாலுக்கு எதிராக, CAA-க்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுமா என்ற ஒரு கேள்வி நாங்கள் கேட்கின்றோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்தில் இன்றைக்கு குந்தா ஏற்படுற நிலையில ஏற்பட்டு இருக்கீங்களா என்ன சொல்லுங்க, யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். மாண்பு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது நீங்க வெளிநடப்பு செஞ்சீங்க, என்ன சொல்றீங்க? இரட்டை குடியுரிமை வழங்கக்கூடிய அதிகாரம் மத்தியிலே இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப இந்த அதிகாரம் மத்தியில தான் இருக்குது, மாநிலத்தில் இல்ல.
இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை பார்லிமெண்ட்ல கொண்டாந்து நிறைவேற்றிட்டு டெல்லி மேல் சபையிலையும் நிறைவேறினா தான் இந்த சட்டம் அமுலாகும். அப்படி அமுலாகணும்னா அதிமுகவோட ஒரு 10 எரும மாடும், பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு எரும மாடும், இந்த 11 எருமை ஓட்டு போட்டாதான் அந்த சட்டம் பாஸ் ஆகும். எந்த சட்டம்? இங்க இருக்கிற முஸ்லீம் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஓடி போயிடு, இந்த வங்காளதேசத்துக்கு ஓடி போயிடு, ஆப்கானிஸ்தானுக்கு ஓடி போயிடுன்னு சொல்றாரு நரேந்திர மோடி. இந்த சட்டம் பாஸ் ஆகணும்னா அதிமுகவும் பாமகவும் ஓட்டளித்தால் தான் பாஸ் ஆகும். இப்போது வீரம் பேசுகிற புறம்போக்கு எடப்பாடியும் அவனுக்கு ஜால்ரா தட்டுகிற ஓ பன்னீர்செல்வமும் அவனோடு இருக்கின்ற 30 எரும மாடு மந்திரிகளும் இப்போது வீரம் பேசுகிறார்களே, அந்த சட்டம் நிறைவேறி உங்கள் தலையில் இடியா இறங்கியதற்கு ஆளும் அதிமுகவும் பாமகவும் தான் காரணம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா? அவருக்கு ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா. திருட்டு சர்டிபிகேட்ல படிச்ச புறம்போக்கு தானே அவன். ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்லை, இவரு தமிழ் குடி தாங்கி மயிரை புடிங்கி நட்டு நிக்க வச்ச உன் மவன் போனதே இல்லைங்க. அந்த அன்புமணி ராமதாஸ் ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை. இந்த ஓட்டு போடுறதுக்கு மட்டும் போய் அந்த சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டு அவன் நடக்க முடியாம இருக்கிறான் ராமதாஸ். நீங்க சட்டத்தை பாஸ் பண்ண கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம். செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற? இதை கேட்போமா கேட்க மாட்டோமா? இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் ஜெயக்குமார் இந்த டிவியில பேட்டி கொடுக்கும்போது பார்த்துருக்கீங்களா தாய்மாரு? டிவியில பார்த்துருக்கீங்களாம்மா? அந்த மைக்கெல்லாம் நீட்டுவான். அதை பார்த்தோன்னா அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கோனைஸ் மாதிரி இருக்கும் போல. மொத்தமாக சிந்துவை கட்டி பிடிக்கிற மாதிரியே மைக்கை பிடிச்சிப்பான், மேலே தடவுவான் மைக்கை.
ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு எச்சக்கலை நாதாராவது அந்த மைக்கு பக்கம் போனானா மைக்கை நீட்டினா பயந்து ஓடிடுவான். அம்மாவுக்கு காதில் கேட்டால் செருப்பால் அடிக்கும். ஓடினானா இல்லையா? இப்போ எல்லாரும் மைக்கை பிடிச்சிக்கிறான். மந்திரியெல்லாம் இருக்கான். எவனாவது ஒருத்தன் ஓ பன்னீர்செல்வம் இந்த நாட்டில் எப்படி துணை முதலமைச்சரானாரு நம்மெல்லாம் பார்த்துருப்போம். எஸ்ஐயா இருந்து இன்ஸ்பெக்டர் ஆகிறத பார்த்துருப்பீங்க, இல்லை ஏட்டையாவா இருந்து எஸ்ஐ ஆகிறத பார்த்துருப்பீங்க, எஸ்ஐயாவா இருந்து ஏட்டையா ஆகிறத பார்த்துருக்கீங்களா? அந்த மானங்கட்டம் ஓ பன்னீர்செல்வம் தான். முதலமைச்சராக இருந்து இப்போ துணை முதலமைச்சர். ஏன் மானம் போனாலும் பரவாயில்ல, இந்த நாட்டில் கொள்ளை அடிச்சா போதுன்ற லெவல்ல இருக்கானுங்க எல்லாரும். என் தங்கச்சி சொல்லிச்சு, ஆர்பி உதயகுமார் ஒரு மந்திரி இந்த ஜென்மத்தில் தளபதி முதலமைச்சராக முடியும். அவனை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஆர்பி உதயகுமார் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இந்த தென்னாப்பிரிக்காலேருந்து ஒரு டீம் வந்து இல்லை, கிரிக்கெட் டீம், அதில் ரபாடான்னு ஒருத்தன் போலிங் போடுவான், பார்த்துருக்கீங்களா? அவன் படத்தையும் ஆர்பி உதயகுமார் படத்தையும் ஒன்றா வை, ரெண்டு பேரும் ஒரே ஆத்தாளுக்கு பிறந்த மாதிரியே இருப்பானுங்க. நீ பார்த்து இல்லைன்னா சொல்லு. இன்னொருத்தர் இருக்கான், அவன் பேர் என்ன? அந்த பால்வளத்துறை மந்திரி, அவன் பேர் என்ன? ராஜேந்திர பாலாஜி. அவனை பார்த்துருக்கியா? மூஞ்சி மூக்கு கண்ணு எல்லாம் மொத்தமாக ஒரே இடத்துல இருக்கும். நீ அச்சி டாகு பார்த்துருக்கியா? அச்சி டாகு பார்த்துருக்கீங்களா இல்லையாங்க? பார்த்துருக்கல. அச்சி டாகு ஒரு பக்கம் வை போட்டாவை, அது பக்கத்தில் ராஜேந்திர பாலாஜி போட்டாவை வை, அச்சி டாகுக்கு பிறந்த மாதிரியே இருப்போம். ஒருத்தன் கூட அப்பா தாளுக்கு பிறந்த மாதிரி இருக்கிற மந்திரி ஒருத்தன் கூட கிடையாது. இன்னொருத்தர் இருக்கான் மதுரையில், அவன் பேர் என்ன? செல்லூர் ராஜா. பேரப்ப செல்லூர் ராஜ். அவனை ஜப்பானில் கூப்பிடுறாங்க, சீனாவில் கூப்பிடுறாங்க, அமெரிக்காவில் கூப்பிடுறாங்க. அந்த உக்கால வழி என்ன பண்ணான் தெரியுமா உங்களுக்கு? நிறைய லேடிஸ் எல்லாம் இருக்கீங்க, நீங்கள் ட்ரம்மில் தண்ணி பிடிக்கிறீங்கல்ல வெயில் காலத்தில், ட்ரம்மில் தண்ணி பிடிப்பீங்களா இல்லையாம்மா? உங்களை தான் கேட்குறேன். அப்படியே உட்காருந்தா ட்ரம்மில் தண்ணி பிடிப்பில்ல, பிடிச்சா என்ன பண்ணுவ? அது மேலே ஒரு தடுக்க எடுத்து மூடுவியா? ஏன்? காக்கா போன்ற கூடாது தானே. அந்த தடுக்க மூடுறியா, அதோட விட்டுருவியா? மேலே ரெண்டு கல் எடுத்து வைப்பியா? ஏன்? அது பறந்து போயிடும். உனக்கு இங்கே ராயபுரத்தில் இருக்கிற மீன்காரன் பொண்டாட்டிக்கும் நாய்க்கம் பொண்டாட்டிக்கும் இருக்கிற பொது அறிவு கூட அந்த செல்லூர் ராஜன்ற புறம்போக்குக்கு இல்லையே. வைகை அணை இல்லைம்மா, வைகை அணை பெரிய டேமு, அதில் தண்ணிலாம் ஆவி ஆயிடுதான். இவன் சயின்ஸ் படிச்சிருக்கிறான், இன்ஜினியர், பொறியியலாளர். இவன் என்ன பண்ணிட்டான், அந்த தர்மாக்கோல் இல்லை தக்க, நீங்கள் மீனெல்லாம் உள்ளே வச்சு மேலே ஐஸ் கொட்டி மூடுவீங்களே, தக்க தெரியல, இந்த தர்மாக்கோலை எடுத்துகிட்டு போய் வைகை அணையில் ஆவி ஆகிற தண்ணியை மூடுறானாம். இவன் மூடிட்டு இப்படி திரும்பினான், வைகை அணையில் எப்படி காத்தடிக்கும்? இவன் திரும்பின உடனே அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
அதுக்கு செலவு எவ்வளவு தெரியுமா? 38 லட்சம். யார் அம்மா வீட்டு பணம்? நீ வாங்குறிய சோப்பு, சீப்பு, சாந்து, ஸ்டிக்கர் பொட்டு, ரப்பர் பேண்டு, கண்மையி, சீக்கா ஷாம்பு, இதுக்கெல்லாம் நீ கட்டுறதுல வரி பணம். இந்த வரி பணத்துல அவன் வைகை அணைய மூடுறானா. இப்படிப்பட்ட முட்டாள்லாம் தான் இன்னைக்கு நாட்டில் ஆட்சி அமைக்குன்னு எங்க அண்ணன் தளபதிய உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த ஆட்சி கேடுகட்ட ஆட்சி, இந்த ஆட்சி அடிபணிந்த ஆட்சி, இந்த ஆட்சி அவமானமான ஆட்சி, இந்த ஆட்சி நரேந்திர மோடியின் அடிமை ஆட்சி. இல்லை என்றால் இப்ப பாருங்க, போன வாட்டி ஆட்சிக்கு வந்தான், செல்ற நோட்டெல்லாம் செல்லாத நோட்டுன்னு அறிவிச்சிட்டான். நீங்க புடவை கீழே வச்சிருந்த 500 ரூபா 1000 ரூபாலாம் செல்லாமல் போச்சா? எல்லாம் பேங்க்கு வாசப்பில் நின்று ஒரு 170 பேர் செத்து போனீங்களா? அப்புறம் என்ன பண்ணான், ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்தான். ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து இங்கிருந்த ஸ்டீல் பட்டரெல்லாம் மூட்டான், லேத்து பட்டரை மூட்டான், எல்லாம் பண்ணிட்டான். இப்போ என்ன கொண்டு வந்திருக்கான்? குடியுரிமை திருத்த சட்டம் இல்லையா? அதுக்கு தான் பேரு CAA. 1955 Nehru நிறைவேற்றினார் குடியுரிமை சட்டம். அந்த சட்டத்தை இப்போது திருத்தி இருக்கிறான். அதுதான் குடியுரிமை திருத்த சட்டம். அடுத்து என்ன? தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, NPR. அது என்ன பண்ண போறான்? NPR வந்து உங்க வீட்டுக்கு வருவான். நீ யாரு, உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு, உங்க தாத்தா யாரு, எல்லாத்தையும் கேட்பான். நீ பிறந்ததுக்கு சர்டிஃபிகேட் கேட்பான், உங்க அப்பன் சர்டிஃபிகேட்டை கேட்பான், உங்க தாத்தன் சர்டிஃபிகேட்டை கேட்பான். எனக்கே சர்டிஃபிகேட் கிடையாது, எனக்கே பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. இங்க உட்காந்துக்கிற என் தாய்மார்கள் எத்தனை பேர் பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருக்க? இருக்குன்னா இருக்குன்னு, இல்லைன்னா கையை தூக்கி ஆட்டு. இவ்வளவு பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லை. இப்போ உனக்கே இல்லை, உங்க அப்பனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் எங்க போவ? உங்க தாத்தனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் எங்க போவ? எல்லாம் என்ன சொல்லியிருக்கான் எல்லா கட்சிக்காரனும் எதிர்கட்சிக்காரன் பூரா, எந்த முஸ்லீமுக்கும் பாதிப்பு இல்லை, எந்த முஸ்லீமும் பயப்பட வேண்டாம். முஸ்லீமுக்கு மட்டும் பாதிப்பு இல்லடா நைனா, இங்க இருக்கிற மீன்காரன் குடும்பத்துக்கும் பாதிப்பு தான். நீ பர்த் சர்டிஃபிகேட்டை காட்டி ஆகணும், உங்க அப்பா சர்டிஃபிகேட்டை காட்டணும், உங்க தாத்தா சர்டிஃபிகேட்டை காட்டணும். இல்லைன்னா உன்னை டவுட்டுன்னு நோட் பண்ணிட்டு போயிடுவான். முடிஞ்சிருச்சா? NPR கதை முடிஞ்சுது. அடுத்து NRC, தேசிய குடிமக்கள் பதிவேடு. அதில் உன்னை ரிஜிஸ்டர் பண்ணுவான். ரிஜிஸ்டர் பண்ணும்போது இவன் டவுட்டுன்னு எழுதி கொடுத்துட்டானா, அவனும் டவுட்டுன்னு போட்டுருவானா, ரிஜிஸ்டர் ரெடி ஆகிடும். நீ யாரு? இந்தியாவில் வசிக்கிற குடிமக்கள் இல்லை, நீ ஒரு டவுட்டுக்கு இடமான ஆளு. இந்த டவுட்டை யார் கிளியர் பண்ணோம்? நீயே தான் கிளியர் பண்ணிக்கணும். மொத்தத்தில் நரேந்திர மோடி என்ன சொல்ல வர்றாருன்னா, முஸ்லீம்களுக்கென்று 3 நாடு இருக்கிறது.
பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான் 3 நாடு இருக்கு. இந்தியர்களுக்கு இந்தியான்ற ஒரே நாடு தான் இருக்கு. அதனால அங்கிருந்து வந்த நீங்கெல்லாம் அங்க போயிடுங்க, இந்துக்கள் மட்டும் இங்க இருக்கணும்னு சொல்றியே. அமெரிக்காவுக்கே தெரியாம அணுகுண்டு போட்டானே எங்க தாத்தா அப்துல் கலாம், அவன் யாரா? இந்துவா? சொல்லு, அவன் யாரு? இந்துவா? இந்திய நாட்டுக்காக உலகெங்கும் போய் கிரிக்கெட் விளையாடி இங்கே கப்புகளை கொண்டு வந்து அடுக்கி காட்டினானே அசாருதீன், அவன் யாரு? இந்துவா? சொல்லுங்க நீங்க. இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வாழ்ந்து இந்த மண்ணில் சொத்துக்களை சேர்த்து தன் பிள்ளைகளை படிக்க வைத்து இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பவனை யார் சொல்றா நீ எல்லாம் எங்கிருந்து வந்தியா அங்கேயே போயிடுன்னு? இப்ப நான் கேட்கிறேன், நம்மளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கேட்கறான். நரேந்திர மோடிக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா? அவன் டிகிரி படிச்சேன்னு சொல்றான். அவன் படித்த காலேஜில் போய் பார்த்தா சர்டிஃபிகேட் இல்லை. ஸ்மிருதி இராணின்னு ஒரு மந்திரி இருக்கா, எப்படி இருப்பான்னு உங்களுக்கே தெரியும். அவளும் படிச்சேன்றா, அவ படித்த காலேஜில் இல்லை. நம்மக்கிட்ட கொஞ்சம் பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருந்திருக்கும். அது எப்போ காணாமல் போயிருக்கோம்? 2015 வந்து சென்னை முழுகுச்சு இல்லை, அப்போ இருந்த பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாம் காணாமல் போயிருக்கும். சரி, பர்த் சர்டிஃபிகேட் இல்லை, நீ என்னத்தை காட்டுவ? நீங்கள்லாம் நினைக்கலாம், முன்னாடிலாம் வந்து ரேஷன் கார்டு இருந்துச்சு. நான் இங்கே தான் வாழறேன்னு சொல்றதுக்கு ரேஷன் கார்டு, எந்த கார்டு? புக்கு மாதிரி இருந்துச்சு இல்லை, கலைஞர் ஐயா கொடுத்தார புக்கு, அது இருப்பிட சான்று. இப்போ புதுசாக ஸ்மார்ட் கார்டு கொடுத்துட்டாங்க. அந்த கார்டை திருப்பி பாரு, அதில் என்ன போட்டிருக்கான்? இது இருப்பிட சான்றுக்கான அடையாளம் இல்லை. இருக்கா இல்லையா? ஸ்மார்ட் கார்டு பார்த்திருக்கியா? பாரு. அப்புறம் என்ன சொன்னா, எல்லாரும் ஆதார் கார்டை நொட்டினா தான் நீங்க எல்லாம் இந்தியாவில் வாழறீங்கன்னு அர்த்தம்னு சொன்னான். எல்லாரும் போய் ஆதார் கார்டு எடுத்தோமா? எடுத்து முடிச்சிட்டீங்களா? அந்த ஆதார் கார்டை திருப்பி பாரு, இது இந்திய குடியுரிமைக்கான சான்று அல்ல, இருக்கிற இடத்துக்கு ரேஷன் கார்டு சான்று அல்ல, இந்திய குடிமக்களுக்காக ஆதார் கார்டு இல்ல. அப்ப என்ன மைத்த காமிச்சு நான் இந்தியாவில தான் இருக்கேன்னு சொல்லணும்னு சொல்றானே இந்த நரேந்திர மோடி. அந்த சட்டத்தை, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை பார்லிமெண்ட்ல கொண்டாந்து நிறைவேற்றிட்டு டெல்லி மேல் சபையிலையும் நிறைவேறினா தான் இந்த சட்டம் அமுலாகும். அப்படி அமுலாகணும்னா அதிமுகவோட ஒரு 10 எரும மாடும், பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு எரும மாடும், இந்த 11 எருமை ஓட்டு போட்டாதான் அந்த சட்டம் பாஸ் ஆகும். எந்த சட்டம்? இங்க இருக்கிற முஸ்லீம் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஓடி போயிடு, இந்த வங்காளதேசத்துக்கு ஓடி போயிடு, ஆப்கானிஸ்தானுக்கு ஓடி போயிடுன்னு சொல்றாரு நரேந்திர மோடி. இந்த சட்டம் பாஸ் ஆகணும்னா அதிமுகவும் பாமகவும் ஓட்டளித்தால் தான் பாஸ் ஆகும். இப்போது வீரம் பேசுகிற புறம்போக்கு எடப்பாடியும் அவனுக்கு ஜால்ரா தட்டுகிற ஓ பன்னீர்செல்வமும் அவனோடு இருக்கின்ற 30 எரும மாடு மந்திரிகளும் இப்போது வீரம் பேசுகிறார்களே, அந்த சட்டம் நிறைவேறி உங்கள் தலையில் இடியா இறங்கியதற்கு ஆளும் அதிமுகவும் பாமகவும் தான் காரணம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவன் இல்லைன்னா இங்க வந்தே இருக்கார். இப்போ வருவான், ஏப்ரல் மாதம் வரான், புக் எடுத்துக்கின்னு உங்களெல்லாம் கேட்க போகிறான். அத்தை கொடு, இத்தை கொடு, கீழே இருக்கிறத கொடு, மேலே இருக்கிறத கொடு, நீ எத்தை கொடுக்க போகிற? 2015 டிசம்பரில் வெள்ளம் வந்த உடனே இருந்த காடெல்லாமே போச்சு. இப்போ ஒன்றும் கிடையாது, ஒரு மயிரும் இல்லை. எங்கள் ஆத்தா என்ன சொல்ல, எதனா கேட்டால் அதை உட்காந்துக்கிற நடுவில் ஆயா அது என்ன சொல்ல, மயிரை தான் விசிறி காட்டும், இதுதான் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி உன்னை டவுட்டுன்னு எழுதிட்டு போயிடுவான். நீ செத்து சுடுகாட்டுக்கு போனீங்கன்னா நீ டவுட்டான போனால் உன்னை புதைக்க முடியாதுன்னுவான். இவ்வளவு பெரிய அவமானத்துக்கும் இவ்வளவு பெரிய அழிவுக்கும் காரணம் இந்த தமிழ்நாட்டில் ஆளுகின்ற எடப்பாடி அரசு, அதற்கு துணை போன பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா? அவருக்கு ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா. திருட்டு சர்டிஃபிகேட்டில் படித்த புறம்போக்கு தானே அவன். ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்லை, இவர் தமிழ் குடி தாங்கி மயிரை பிடிங்கி நட்டு நிற்க வச்ச உன் மவன் போனதே இல்லைங்க. அந்த அன்புமணி ராமதாஸ் ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை. இந்த ஓட்டு போடுறதுக்கு மட்டும் போய் அந்த சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டு அவன் நடக்க முடியாம இருக்கிறான் ராமதாஸ். நீங்க சட்டத்தை பாஸ் பண்ண கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம். செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற? இது கேட்போமா கேட்க மாட்டோமா? இன்னொருத்தி இருக்கா, அவன் அந்த விஜயகாந்த பொண்டாட்டி, அவன் பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ பல்ல பாத்தியா நீ முன்னாடி பாடி மாவுல உன் பல்ல புடுங்குறேன். 2021 வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்துத்தான் எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெறுகிறார்கள். எல்லாம் ரைட்டு, நல்லா தானே பேசியிருந்தோம், நல்லா தானே பேசியிருந்தோம். மன்னிப்பா, தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு சொன்னானா இல்லையா? மதுரைக்காரன், கோவக்காரன், ஆம்பளை. அவனுக்கு யார் கல்யாணம் பண்ணி வச்சது தெரியுமா? நம்ம தாத்தா கலைஞர். அதனால தான் அவனுக்கு 2 புள்ள பிறந்தது. வேற எவனா கொட்டு முட்டை பையன் பண்ணியிருந்தா குழந்தை பிறந்திருக்காது. அது பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கைராசி வேணும். தொட்டது துலங்கணும்னா அது கலைஞர் ஐயா தொட்டாதான் தொலங்கும். தொட்டாரு தொலங்குச்சு. 100 கிலோ அரிசி பேக்கு மாதிரி 2 குழந்தை இருக்குது.
அவ சொல்றா, திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது. போடி இவளை, நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பார்க்குறேன். நீ பாரு, இந்த ஆட்சிக்கு வந்த உடனே மொதல் வேலை இங்கே எல்லாரும் சொன்ன மாதிரி ஜெயலலிதா எப்படி செத்து போச்சுன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஃபஸ்ட்டு விஷயம். இது அதிமுக காரனே உள்ளுக்குள்ளே நினச்சின்னுக்கிறான், எப்படியாவது இவங்க ஆட்சிக்கு வந்து அம்மா எப்படி செத்தாங்கன்னு தெரிஞ்சால் பரவாயில்ல, எங்கள் அம்மா இவெல்லாம் அம்மா அம்மான்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மா. அந்த அம்மா செத்துச்சே ஒருத்தர் இருந்தான், நாங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருந்தான், போயஸ் கார்டன் வீட்டில் இருந்தான். எல்லாரும் ஏசி பஸ்ஸை பிடிச்சி கவர்னர் பங்களா போயிட்டான். அங்கே போய் ராத்திரி 11:30 12க்கெல்லாம் மந்திரி பதவி ஏற்றுக்கினானுங்களா இல்லையா? அதே கர்நாடகா ஜெயிலுக்கு போச்சு ஜெயலலிதா, உயிரோட தானே இந்த செத்தா போச்சு, சாவல இல்லை, உயிராக இருந்தா இல்லையா? அங்கே எங்கள் சித்தப்பா ஜான் மைக்கேல் குன்கா சொன்னார், நீ என்ன தேசிய கொடி போட்டு நீங்கள் வந்திருக்கிற, கொடியெல்லாம் அவரு பாத்ரூம் போகணும் கேரவன்ல இருந்துச்சு. நோ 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 நோ, ஜெயிலில் இருக்குது டாய்லெட்டு, பாத்ரூம் போ சொல்லி you are accused சொல்லி உள்ளே போட்டானா? உள்ளே போட்டவன ஒவ்வொருத்தனும் அழுதானா, மொட்டாச்சிக்கினானா, அச்சான்ல. மனிதனை தெய்வத்தை மனிதன் தண்டிப்பதா? யார் அம்மா தெய்வமா? ஜட்ஜு வந்து மனிதனா தண்டிப்பதா? அதுக்கும் என்ன பண்ணானுங்கன்னா, எங்கள் தாத்தா தான் அதுக்கும் காரணம்னு சொல்லி எங்கள் கொடும்பாவியை கட்டி எரித்து கடலில் எடுத்துன்னு போய் போட்டு எல்லாரும் மொட்டை போட்டுக்கணும் அதிமுககாரன் பார்த்து. அப்போ தான் நான் கேட்டேன், சரி கலைஞருக்கு 3 பொண்டாட்டி, ஒன்று செத்து போச்சுன்னு தெரியும், 2 இருக்குதுன்னு தெரியும், அதுக்கு எத்தனை பசங்கன்னு தெரியும், இவன் எடுத்து போய் கொடும்பாவியை கொளுத்திட்டு மொட்டை போடுறானே, எங்கடா தப்பு பண்ணிட்டு வந்துட்டாரோ தெரியாம தலைவர். அப்பன் செத்தா தானே மொட்டை போடுவான். அடங்கொக்காலா ஓழிகளா, இது கூட தெரியாத கலைஞர் கொடுவா ஏத்து பண்ணானுங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. ஆக நாங்க வந்தா முதல்ல எதை கண்டுபிடிக்கணும்? ஜெயலலிதா எப்படி செத்துது, மர்ம சாவு எப்படி. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? நல்லா பேசியிருந்த விஜயகாந்துக்கு பிரேமலதா வாயில எதை தடவிட்டா? இப்ப பேசுறாரு பாத்தீங்களா விஜயகாந்த், இங்க பாருன்னா அங்க பாக்குறாரு, அவனை பாருன்னா இவனை பாக்குறாரு, அவர் ஒழுங்காவும் பேசுறது இல்லை. அப்படி வாய் போச்சு, ஜெயலலிதா செத்து போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த அதிமுக ஆட்சி.